வெள்ளிச்சந்தை அருகே மகன் தாக்கியதில் காயமடைந்த தொழிலாளி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. kanyakumari மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள ஆற்றின்கரை காலனியைச் சேர்ந்தவர் தங்கப்பன், வயது 75, கூலித் தொழிலாளி. இவரது மனைவி கோசலை. இவர்களது மகன் ராஜேஷ்குமார், வயது 37. இவர் திங்கள் சந்தையில் உள்ள ஒரு பூக்கடையில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த சில நாட்களாக ராஜேஷ்குமார் தனது பெற்றோரை வீட்டை விட்டு வெளியேற வேண்டுமென தகராறு செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி ராஜேஷ்குமார் தனது பெற்றோரிடம் தகராறில் ஈடுபட்டார். அப்போது தனது தந்தை தங்கப்பனை சரமாரியாக ராஜேஷ்குமார் தாக்கியுள்ளார். இதில் படுகாயம் அடைந்த அவர் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் வெள்ளிச்சந்தை போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜேஷ்குமாரை கைது செய்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த தங்கப்பன் நேற்று சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து போலீசார் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரணை நடத்தி வருகிறார்கள்.